இதை பாரு முருகா, எனக்கு அன்னைக்கு ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்செல்லாம் கிடையாது. என்னைக்குமே ஒரே பேச்சு தான், ஒரே மூச்சு தான். என் கட்சி ஜெயிக்கணும். எந்த கட்சின்னு கேக்குறியா? என் தங்கச்சி, அவ வாழ்க்கை ஓஹோன்னு இருக்கணும்.
என் தங்கச்சி மட்டும் இல்ல, என் கூட.
புள்ளிப்பா புள்ளி எங்க அவ போட கட்டுன வெள்ளரிக்கா. ரைட் தங்கச்சி அம்மா வணக்கம்.
வணக்கம்.
என்ன பேர் பிள்ளைக்கு?
பிருந்திகா.
பிருந்திகாக்கு எத்தனாவது பிறந்த நாள் அன்றைக்கு?
பதிமூன்றாவது.
பதிமூன்றாவது பிறந்த நாள். வயசு போகுதுன்னு பயப்படுறீங்களா? அச்சோ இப்போதானே பத்து வயசு, பதினொன்று பன்னெண்டு பதிமூணு ஆச்சு. பயப்படுறீங்களா? எல்லாம் ஆசையா இருக்கா வயசு போகுது வயசு போகுதுன்னு? எப்படி எப்படி ஃபீல் பண்றீங்க வயசு போக போக? ஆண்டொன்றுக்கு ஒரு வயசு கறின்னே போகுது. எப்படி ஃபீல் பண்றீங்க? ஏதோ அது பாட்டில் ஏறுதுப்பா, என் பாட்டில் நான் சோத்த தீட்டிக்கிறேன். அப்படியா? அப்படியா? என்ன சாப்பாடு அப்ப பிருந்தியாவிட்ட?
இறைச்சி.
ஆ வெக்கே என்ன நடக்குது? சும்மா இருப்பா கொஞ்சம் நேரம். ஷர்ட்டே கூடி போச்சு. ஆ என்ன சாப்பாடு விட்டு?
இறைச்சி.
மிக்கி மாமாக்கள் சாப்பிட இல்லையா? அவங்க கிடக்க மிச்சம். ஆ அது இல்லையா? இருக்கா? சரி கொடுப்பேன். சரி கொடுப்பீங்களா? அப்போ இன்றைக்கு யாரா வந்த வீட்டில் இன்றைக்கு பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்கு பர்த்டேன்னு சொல்லி
ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாம் வந்து இந்த இந்த நாலு பேரா? நாலு பேர் தான் ஃப்ரெண்ட்ஸ். மிச்சம் மிச்சம் நாற்பது பேருங்க. எத்தனை பேர் ஸ்கூலில் படிக்கிற மொத்தமாக உங்களோட உங்களோட கிளாஸில்?
முப்பத்தி ஆறு.
முப்பத்தாறு பேர் எங்க? அவெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் தானே?
தூர இடம்.
தூர இடமா? அச்சோ, சரி பரவாயில்லையா? ரைட். அப்புறம் எங்களோட T N D surprise சார்பாக முதல்ல இனிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கு. சரியா? இன்னைக்கு கொஞ்சம் க்யூட்டாக இருக்கீங்க. சரியா? இந்த ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்தது, உடுப்பெல்லாம் எடுத்து கொடுத்தது, வடிவாச்சா உடுப்பெல்லாம்
அப்பா அம்மா.
அப்பா அம்மா சேர்ந்து எடுத்தா, நீங்கள் எடுக்கல. எனக்கு தெரிஞ்ச அப்படி சார்ஜ் இல்லையே, நீங்களும் தான் எடுத்துருப்பீங்க அப்படித்தானே? அப்பா அம்மா அப்பா அம்மா காசு கொடுத்துருப்பாங்க, எடுத்ததாரு அதை தான் கேட்டேன். Right, okay. அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வர முடியாத உறவுகள் சில. சரியா? உங்களுக்கு ஏகப்பட்ட சொந்தங்கள் இருக்கலாம், ஏகப்பட்ட அங்கிள் மேர், ரண்டி மேர், சித்தப்பன் மேர், பெரியப்பன் மேர், பெரியப்பா மாதிரி இருக்கலாம் இல்லையா? அவங்க வந்து வர முடியாதானே, கொஞ்சம் தூரமாக இருக்காங்க. அதனால எங்களை அனுப்பி விட்டாங்க. போய் இந்த மாதிரி ஆட ஆடு ஆடி அவள் நல்லா ஆடுவாள். ஆனால் நீங்கள் ஆடவே இல்லை, அடுத்த வாட்டி ஆடணும். சரியா? நல்லா ஆடுவாள், அவளுக்கு போய் கிஃப்ட்லாம் கொடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி எங்களை அனுப்பிவிட்டான். சரியா? ரைட். ஃபர்ஸ்ட்டுக்கு நாங்கள் ஒரு பெரிய பாக்ஸில் ஒரு கிஃப்ட் பண்ணுறோம். சரியா? அதனால நான் அதே பாக்ஸ் தார். ஏன்னா மகிழ்ச்சியா முதல்ல இதை எடுத்தோம்னா அப்புறம் மிச்சம் பார்க்கலாம். ரைட், கொடுங்கோ. அங்கே கேக் இருக்கா வேணாமா? ரைட், கீழே வைங்க, உடைய கேட்டுமா. சரி, உடைச்சு பாருங்க. என்னன்னு தெரியுமா உள்ள என்ன இருக்குண்டு? என்ன இருக்கு உள்ள? நாய்க்குட்டி, பூனைக்குட்டி, நாய் வளர்க்க விருப்பமா? நாலு நாய் நிற்க விட்டு விட்டு எட்டு எட்டு பன்னெண்டாயோ இந்த கர்த்தரே, பன்னெண்டு நாய் நிற்கிறான். ஒரு பதிமூணாயிரம் நாய். சரிங்க, எங்க எடுத்து உடைச்சு பாரு. ஓ அவன்டா. சரி எடுங்க பேரு மிக்கி எடுக்கிற நீ எடுங்க. என்ன வந்தது? வாவ், பிங்க் கலர்ல ஒரு டெடி வந்திருக்கேனே. உங்களுக்கு பிங்கா பிடிக்கும்? இந்தா ஆல்ரெடி பிங்க் கேக் நாங்க கொண்டு வந்த கேக்கும் பிங்க் தான். பிங்க் எல்லாம் சாக்லேட் வச்சாரு எப்படி எல்லாம் பிங்க் தான். உடுப்பு மட்டும் கொஞ்சம் பர்பிள் வந்துட்டேன். அதே பிங்கை போட்டுக்கலாம், ஆத்துல இருந்திருக்கு. ஆ ஏன் பிங்கில போடல? அவசரப்பட்டு எடுத்துட்டு அப்படியே. சரி ஓகே. அவ டெடி பிடிச்சிருக்கா? இதான் நாய்க்குட்டி. என்ன பேர் நாய்க்குட்டி? நாய்க்குட்டி என்ன பேர்? இந்த நாய்க்குட்டி என்ன பேர்? ஏதாவது ஒரு பேர் உன் வீட்டில் உனக்கு ஒரு பேர் இருக்குல்ல, அப்புறம் அதுக்கு என்ன பேர் வைக்க போறாய் டெடிக்கு?
ஆமா.
அம்முவோ? சரி, எல்லா அம்முவோண்டா. உங்களை வீட்டில் எப்படி கூப்பிட்றீங்க?
பிருந்தி
செல்லமா இப்போ அம்முன்னு மாதிரி அப்போ குட்டி பூச்சி குட்டி கண்டு குட்டியதா அப்படி கூப்பிடல வீட்டில்? என்ன கூப்பிட்றீங்க? கருப்பி என்ன? ஏ கருப்பி எப்படி கூப்பிடுறீங்க? செல்லமா கூப்பிடல வீட்டில்? ஃப்ரெண்ட்ஸ் எப்படி கூப்பிடுறீங்க அவளை? என்ன ரவுண்டும் கதைக்கிறேன். ஊ நீங்கள் படிக்கிற பள்ளிக்கூடம் ஊமே ஊ பாடசாலை.
இல்ல.
அப்போ சத்தத்தை காணல. ஆ கதைங்க. செல்லம்மா ஏதாவது பேர் இருக்கும்.
பூந்து.
பூந்துலட்டா?
நல்லா தான் இருக்கு. அதான் கேட்டு விளையாடுறோம். ரைட், நல்லா தான் இருக்கு. இவ்வளோ இவ்வளோ இப்படி கேள்விப்படலண்ணா பூந்து. சரி, அப்போ லட்டு என்ன சூப்பராக இருக்கு, நைஸ். அப்போ டெடி பிடிச்சிருக்கா? ஓகே, டெடிக்கு பேர் வச்சாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு சாக்லேட் பாஸ்கெட்டும் கொண்டு வந்தேன். சரியா? இரண்டால் ஒரு ஹாப்பியான விஷயம், நீங்கள் பிறந்தது இனிப்பான விஷயம் உங்களோட வீட்டில், அப்படித்தானே? ஆ, அதனால நான் இனிப்பு கொண்டு வந்தாங்க. அதுலேயும் பிங்க் கலர்ல சாக்லேட் இருக்குப்பா. என்னடாப்பா இது கரைச்சு எல்லாம் பிங்கி பிங்கி ஆகுது. கொடுத்துருங்க. சரி வாங்க.
அப்போ அம்மா கொடி வச்சுட்டு வாங்க ரெண்டு.
சரி சூப்பர். சாக்லேட் பிடிச்சிருக்கேனே ஆச்சி. எங்க நிறைய கடை போடாங்க, எங்களுக்கு தெரியல. இப்போ உனக்கு பர்த்டேனா நான் வந்து விஷ் பண்ணா இல்லை, ரச்சிக்கறி மட்டும் தர போகிறேன். சாக்லேட்டும் தந்து அனுப்ப இல்லை வேணும். என்ன சாப்பாடு இருப்போம் பிள்ளைக்கு?
கேக் சிட்டிக்கு.
சிக்கன் தான் பிடிக்கும். சூப்பர். அப்போ நான் அண்ணாக்கும் பிடிக்கும். எப்போ போவோம்? நாளைக்கு? நாளைக்கு காசு ஒன்றும் கூட போகிறப்பா, பிறந்தா உங்களுக்கு இல்லை, அப்புறம் என்ன கூட காசு. சரி ஓகே, அதை பாஸ்கர் நாங்கள் வச்சுருவோமா? சரி, அடுத்தது கேக். இங்கே வைங்க பாஸ்கர், இங்கே வைங்க. ரைட், நான் கேட்க வாங்கோ. அதுவும் பிங்க் இல்லாமல் வந்துருக்கு. பிங்க் அண்ட் ஒயிட்டில் ஒரு அழகான ஹார்ட் ஷேப் உள்ள கேக். உங்களை இதே பூர்வ மாதிரி லவ் பண்ணினோம், அப்படித்தானே? இதில் வைங்க வா. ஏன்னா ரைட், ஓகே. சரி, அப்போ உங்களை யார் என்ன செய்யணும்? யார் என்ன செய்யணும்? இதய பூர்வ மகார உங்களை லவ் பண்ணினோம், அதனால இதயத்தை கொடுத்து விட்டுருக்கேன். ஹாப்பி பர்த்டே போட்டு நல்ல பெரிய அழகான இதயத்தை கொடுத்து விட்டுருக்கணும். அந்த இதயத்தை கொடுத்து யாருன்னு தெரியுமா? தெரியாது. அழ போறாங்களப்பா, தெரியாது, அழ போறாங்க எனக்கு. சரி, யார் இப்போ இப்படி சர்ப்ரைஸ் பண்ணிருப்போம்? யார் அண்ணியோ? அப்பா அத்தான் அப்பாச்சி அண்டி அண்ணா நிக்கே.
அண்ணா.
அண்ணா இருக்கு உனக்கு. எத்தனை பேர் வீட்டில் மொத்தமா?
மூன்று அண்ணா.
மூணு அண்ணாக்கு நீ ஒரு தங்கச்சி ஆடி. ஒரே ஒரு பொம்பளை பிள்ளையா நீ? ஒரே ஒரு பொம்பளை பிள்ளையா நீங்க? யாரை கேட்கிறா? உங்களை வீட்டில் நீங்க பொம்பளை பிள்ளை உண்டா?
ஓ.
அதான் கேட்டேன். அதுக்காக அம்மா பொம்பளைன்னு சொல்றேன் இல்லை, அம்மா இருக்கலாம். சரி, அப்போ மூணு அண்ணாவும் நீங்களும் நாலு பேர் மொத்தமா, அப்படியா? அப்படி அண்ணா கொடுத்துருப்பான்றீங்களா? எனக்கு அண்ணா இருக்கிறது இப்போ தெரியும். சாரி, அண்ணா கொடுக்கல. அப்பா கொடுத்தது
பெரியம்மா சித்தி.
பெரியம்மா சித்தி. அது என்ன பெரியம்மா சித்தி? புரியும் பாபுசா கிடக்கு. பெரியம்மாவா சித்தியா தெரியல. என்ன பேரா பெரியம்மாக்கு?
நாகேஸ்வரி.
நாகேஸ்வரி. பாம்பு ஈஸ்வரி அப்படியா? பாப்பா அடுத்த வாங்க என்ன சித்திக்கு என்ன பேர்?
புவனேஸ்வரி.
எல்லாம் ஈஸ்வரி. எந்த கடவுளே, எல்லாம் கடவுள்கிட்ட பேரா கிடக்கப்பா. ஈஸ்வரியா வருது. சரி, அப்போ ஈஸ்வரியும் கொடுக்கல, ஒரு பொடியை தான் கொடுத்தேன்.
யார் அந்த பொடியன்?
தனு அண்ணா ஆசன் மாமா.
ஆசன் மாமாங்க. அவரும் வெளிநாடு. என்ன கடவுளை, ஆசன் மாமா அவரும் உங்களுக்கு கொடுக்கல. வேற யார் கொடுத்தது சொல்லுங்களேன். நான் பகடியா
தெரியா?
கெரியான்னா தெரியா சோக்கா இருக்கு. உதய பாதி தெரியான்றது ஒரு பொடியன் தான் அப்ப கொடுத்தது. உங்களுக்கு சரியா லவ் ஆப்பா என்னன்னு தெரியாங்கடா.
தாக்குட்டி அண்ணா.
தாக்குட்டியா?
ஆ
ஓ, உங்களை லட்டு மாதிரி அவர் தாக்குட்டியா? அதான் அது உங்களை அண்ணா, சொந்த அண்ணா.
அண்ணா
அவரும் கொடுக்கல. இப்போ வேற யார் கொடுத்தது? கரியா சொல்லுங்க, சொல்லுங்க கரியா. என்ன ஆச்சு கரியா கதை என்ன அம்மா
இருக்கிற எல்லாரும் சொல்லியாச்சு.
சொல். அவ்வளோதான் ஆக்கள், வேற ஒருத்தரும் இல்லை. மிச்செல்லாம் விடங்குண்டு தாட்டாச்சு அப்படியே. ரைட். என்னன்னு சொன்னால் இவர் இந்த நீங்கள் உங்களுக்கு கொடுத்த அவர் எங்கே நிற்கிறாருன்னு சொன்னால் இல்லைன்னு ஸ்டார்ட் பண்ணுற இடத்துல நிற்கிறார்.
அங்க
இல்லைன்னு ஸ்டார்ட் பண்ணுற இடத்துல நிற்கிறார். உங்களுக்கு கொடுத்துட்டு
தாக்குட்டி அண்ணா
இது என்னடா தாக்குட்டி தாக்குட்டி யார் தாக்குட்டி?
அண்ணா
எங்களுக்கு அந்த பேரில் வேற இல்லையேப்பா. யாரா குமாரா?
தாஸ்குமார்.
ஆ பார்த்தீங்களா, அதான் கேட்டேன். தா தாக்குட்டினா தெரியும் வேற ஆளு.
தாஸ்குமார் தான் தாக்குட்டி அண்ணா.
எனக்கு என்ன நானே பத்து வளர்த்தேன் நான் பிள்ளைய, எனக்கு தெரியுமே தாக்குட்டின்னு கூப்பிடுறேன். அப்போ கொடுத்தது
தாஸ்குமார்.
உங்களுடைய தாஜ் தாஜ்குமாரா? ஆ அவர் தான் உங்களோட தாக்குட்டி அண்ணா தான் இந்த மாதிரி குட்டியாக அவர் சர்ப்ரைஸ் பண்ணி தங்கச்சியை மகளுடிக்கா நினைச்சிருக்காரு. ரொம்ப பாசம். அதாவது ரெண்டா அண்ணா இல்லை, ஆ அவர் உங்களை ரொம்ப பாசம், உங்களை ரொம்ப லவ் பண்ணுறாராம், ரொம்ப மிஸ் பண்ணுறாராம், தங்கச்சியின் பர்த்டே கூடலன்னு சொல்லி கவலைப்பட்டார். அதனால தான் எங்களை அனுப்பிவிட்டான். மூணு அண்ணாக்களை அனுப்பிவிட்ருக்கான் பார்த்தீங்களா? ஒரு அண்ணா இல்லைன்னு மூணு அண்ணாக்களை அனுப்பிவிட்ருக்கான். சரியா? ஹாப்பியா? எல்லா பஸ்ஸும் பிடிச்சிருக்கா? என்ன சொல்ல போறீங்க உங்களோட தாக்குட்டி அண்ணாக்கு?
Thanks.
அவ்வளோ தானே? நீங்கள் மிஸ் பண்ணல தாக்குட்டி அண்ணா? அப்போ எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்க?
ரொம்ப
ரொம்ப மிஸ் பண்ணுறீங்களா? எப்போ போனோம் தாக்குட்டினா? புறக்கம் மூலம் போயிட்டாடே
வரேன்.
போனது பின்ன அவ்வளோத்துக்கு பாசம். சரி, ஓகே, ரைட். வாழ்த்துக்கள் தங்கச்சி அம்மா. என்ன ஆக போறீங்க வளர்ந்து வருங்காலத்தில் ஃபியூச்சரில்? படிச்சு கிடிச்சு படிச்சு கிடிச்சு முடிச்சு கல்யாணம் முடிக்க போறீங்களா? என்னடா என்ன ஆக போறீங்க? டீச்சர், இன்ஜினியர், டாக்டர், அரசியல்வாதி, பொலிட்டிஷியன்? நோ. கிராம சபையில் ஜிஎஸ், ஊசி போடுறா நர்ஸ், என்ன ஆக போறீங்க?
நான் உண்டு சோறுண்டுன்னு இருக்கிறேன். என்னட்ட வந்ததான் கேட்டா என்ன சொல்ல? அப்படியா? என்னடா மேல நிக்கிறாருப்பா, எல்லாம் பார்க்கலாம். டேய் உங்களை யாரா கேட்டது? யார் நிக்கிற வேலை? அவளை இப்ப பாக்குறான். ஐயோ எவ்வளவு காலமா தாய் வீட்டுல நிக்கிற சித்தாகலாம். சரி ஓகே. ஆ காணு காணு ஈஸ்வரியாக்கள் நிக்கிறான். எல்லா ஈஸ்வரி நிக்குது. சூப்பர். ரைட், ஹாப்பி பர்த்டே பாடிவோமா? ஹாப்பி தானே பிள்ளைக்கு? Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Birundhu லட்டுக்குட்டி, happy birthday to you, may God bless you. லண்டன்ல பனி பெய்யாம இங்க மட்டும் என்ன பனி பெய்யாடுறேன்? இப்பதான் மடியாட ரீ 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 புழுக்கமானங்க. சரி ம் வெட்டுங்க.
காத்தடிக்குது காத்தடிக்குது காத்து காத்து.
படு ஏ லட்டு
என்ன பாட்டை நிறுத்திட்டீங்க? பட்டே கிளப்ப.
கதவை துற நான் மாட்ட பங்கல புள்ள லட்டு ஆடணும். டேய் ஆமா பாவல எல்லாம் ஆடுங்க, எல்லாம் ஆடுங்க, சும்மா ஆடுங்க ஓடியாப்பா. ஒண்ணுதான் தூள் கறக்குது மம்பட்டியா அட்ட மம்பட்டியா, எட்டு திக்கும் கொட்டி பறக்குது மம்பட்டியா அட்ட. அவெல்லாம் ஆடுறான்.
ஏய், எப்படி துணையா போவ? ஏன் சவ்வா இருக்கிற? ஏ சரி, இங்க வா. நீ அடி.
அவள் ஆடுறா, நீ ஆடுறா, நீ ஆடுறா. நெல்லிப்பூ என் நெஞ்சில் மாணிக்க செவப்பு மச்சான இருக்குதடி. ஹேய்.
சத்யா வாங்க.